யாழ் அச்சுவேலியில் வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். லேப்ஸ் கேஸ் விலை குறைக்கப்பட்டது. காப்போத்த சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான விசேட அறிவித்தல். யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் இரண்டு வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் சகோதரர்கள் உள்ளிட்ட மூவர் அச்சுவேலி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவம் அச்சுவேலி சங்கானை பகுதியில் தென்மூலை பகுதியில் உள்ள இரு வீடுகள் மீது நேற்றைய தினம் நடத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் அச்சுவேலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் தாக்குதலை மேற்கொண்ட குற்றச்சாட்டில் சகோதரர்கள் உள்ளிட்ட மூவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் லேப் சமையல் எரிவாயுவின் விலையும் குறைக்கப்படவுள்ளது. இதற்கமைய பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை இருநூற்று எழுபத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை மூவாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாயாகும். மேலும் ஐந்து கிலோ எடையுள்ள லேப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை நூற்று பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதோடு அதன் புதிய விலை ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாவாகும். காப்போத சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்காக நாளை ஆட்பதிவு திணைக்களம் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள ஆட்பதிவு திணைக்களத்தின் அலுவலகங்கள் நாளை காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மாத்திரம் திறக்கப்படும். இதுவரை தேசிய அடையாள அட்டை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத விண்ணப்பதாரர்கள் முதன்மை அல்லது கிராம அலுவலரால் சான்றளிக்கப்பட்ட முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை கொண்டு வர வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.